Hello friends, welcome to Vishali Veetu Samayal. இன்றைக்கி என்னோடய சமையலில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாருங்கள், அதுக்கான தேவையான பொருட்கள் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. 3-4 தக்காளி எடுத்துக்கோங்க. அவரைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி எடுத்திருக்கேன். பருப்பு ஒரு 150 கிராம் பருப்பு நான் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். புளி, சாம்பார் தூள் 3லேருந்து 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம் நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கோம். உப்பு, மஞ்சத்தூள். இதுதான் நமக்கான தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை வச்சு எப்படி சிம்பிளாக வீட்டிலேயே கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஒரு பேன் எடுத்துட்டோம். ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, உளுந்து எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு பொரித்து எடுத்துடலாம். கலர் மாறணும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். அதையுமே இது கூட சேர்த்து ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு இதை நம்ம வதக்கி எடுத்துடலாம். இது கூடயே இந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ ஆனியன் சேர்த்த உடனே நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அது உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 3லேருந்து 4 தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ தக்காளியுமே இதில் சேர்த்து நல்லா வதங்க விட்டுறலாம். பாருங்கள், தக்காளி ஜென்ரலாக சேர்த்த உடனே காய் கட் பண்ணி வச்சுருக்கிறத எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்து இதில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தக்காளியும் நல்லா குக் ஆகிடும். அது கூட சேர்ந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸுமே எல்லாமே ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி தக்காளி போட்ட உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸையுமே இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே எல்லா சைடுமே ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு அப்போ தான் வந்து உப்பு எல்லா இடத்துலையுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா உங்களுக்கு அது தனியாக தெரியும். இப்போது ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுக்கிறோம். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம போட்டிருக்க காய்கறியுமே ஒரு பாதிக்கு மேலே நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணி சேர்க்கலை, வெறும் தக்காளி தண்ணியிலேயே வந்து இந்த காயெல்லாம் வெந்திருக்கு. உப்பு மஞ்சத்தூள் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை. சாம்பார் பொடி 2லேருந்து 3 ஸ்பூன் சாம்பார் பொடி இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை இதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்க டைமில் ஒரு டம்ளர் தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப நிறைய சேர்க்க வேணாம், ஏன்னா நம்ம அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். அதனால் இப்போ ஒரு டம்ளர் காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மூடி வச்சுடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால்வாசி காய் இப்போ வெந்துடும். இதுக்கு அடுத்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கப்பு புளி வந்து இதில் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்த உடனே பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பருப்பு தண்ணியுமே ஒரு கப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கணும். நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம போட்டிருந்த காயுமே எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பருப்பையுமே இதில் நல்லா சேர்த்துடுங்க. இது கூடயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கனாங்க தான் காய் நிறையா இருக்கனால உங்களுக்கு அப்படியே இழுத்துரும் குழம்பு. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடே கம கமன்னு மணக்கிற அளவுக்கு சூப்பராக கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்கிட்டோன்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். ரொம்பவே டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம அதை பண்ணி செஞ்சிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.